அதாவது அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனை கூட பண்ணலாம். நம்ம சமூக பெண்கள் தானே மேலே உட்காந்துக்கிறாங்க. அதுங்க எப்படி பதட்டமாக இருக்கும்? எல்லாம் குழந்தை குட்டி அது இதுன்னு வந்து ஏதோ ஒரு குதூகலமாக உட்காந்துங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த அறிவு கூட இல்லையா? நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனே முதலமைச்சராக்குன்றார்ல, அண்ணன் சீமான் சொல்கிறாருல்ல, இதை விட என்ன மாறுதல் வேணும் சொல்லுங்க?
முதல்வராக்குவோம்.
அப்போது இந்த தமிழ் சாதிக்குள் ஒற்றுமை இங்கேருந்து வந்துடக்கூடாது. இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஏதோ அது ஒரு அம்பேத்கர் நினைவு நாள் ஒரு மீட்டிங் போட்டாங்க, அடுத்து சேலத்தில் போட்டாங்க, அப்படியே கடந்துருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இந்த ஒற்றுமையை வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நாங்கள் இது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அதில் அண்ணன் பெரும்பாலும் மற்ற இயக்கங்களுக்கு யாருக்கும் பெருசாக இது இல்லை. எனக்கு அங்கே தான் நினைக்க தோணுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலாக இந்த மீட்டிங் முடிச்சு நான் கோயம்புத்தூர் போகிற மாதிரி தான் இருந்தேன். ரெட்டமலை சீனிவாசன் போட்டிருக்க அந்த கொடியை கிழிக்கிற, கொடியை கீழே போட்டு மெரிக்கிற, இதெல்லாம் வந்து இந்த சமூகம் பார்த்துக்கின்னு தான் இருக்குது.
குறிப்பாக உங்களால் என்ன சார் சிக்கல் எழப்போகுது? அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழக பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், நீங்கள் வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்களுக்கு ஆதரவாகவும் தமிழகத்தில் வன்னியர் பறையர் அந்த ஒற்றுமைக்கு ஆதரவாகவும் பல கருத்துக்கள் வந்து பதிவிட்டு வரீங்க. இந்த வகையில் சமீபத்தில் நீங்கள் நடத்தின வன்னியர் பறையர் ஒற்றுமை மாநாட்டில் வந்து சிலர் வந்து சிக்கலை ஏற்படுத்தியதாகவும் தங்களை வந்து தாக்க முயற்சித்ததாகவும் செய்திகள்லாம் பரவியதை பார்க்க முடிஞ்சது. என்ன சார் நடந்தது அன்னைக்கு?
நான் என்ன சொல்கிறேன், 18ஆம் தேதி மாநாடு பெரம்பலூரில். நான் 17 மதியம் ஈவினிங்கே போயிடுறேன். நான் தங்கியிருக்கிற ஹோட்டலுக்கு பக்கத்தில், அது சீமான் அண்ணன் தங்கின ஹோட்டல், அது அந்த ஹோட்டலில் தான் நானும் தங்குறேன். அது எதுக்காக சொல்ல வரேன்னா, அங்கே இருக்கிற ஹோட்டலில் கொஞ்சம் முக்கியமான ஹோட்டல் அது. அந்த ஹோட்டலை தாண்டி ஒரு 4வது பில்டிங்கில் இவங்க ஒரு நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்ணாங்க. நாங்கள் பண்ணுறோம் இன்றைக்கி. நான் கீழே மேலே தான் சுற்றி நிற்கிறேன். எதிரில் ஒரு டீ கடை இருக்குது. அன்றைக்கி மட்டும் நான் பெரும்பாலும் டீ நிறைய சாப்பிட மாட்டேன். அன்றைக்கி மட்டும் ஒரு 4 டீ சாப்பிட்றேன். காலையிலேருந்து 11 மணிக்கு தான் ரூம்லேருந்து கிளம்புறோம் மாநாட்டுக்கு. எக்ஸாக்டாக சொல்ல போனால் 11:30. அங்கேருந்து என்னை பிக்கப் பண்ணிக்கின்னு அவங்க நிகழ்ச்சி நடத்துகிற மண்டபத்து வழியாக தான் இப்போ யூட்டர்ன் பண்ணணும். அப்படி போய் பண்ணிக்கின்னு பேண்டு அது இது வச்சுக்கின்னு ஒரு 50-100 பேர் வண்டியில் போய் ஒரு 3 கிலோமீட்ரு தாண்டி தான் அம்பேத்கர் சிலை இருக்குது, பழைய பஸ் ஸ்டாண்டாண்ட. அங்கே போய் மாலையை போட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து அங்கே கொஞ்ச நேரம் நின்றுட்டு திருப்பி வந்து மாநாட்டு அந்த ஹாலில் 2வது ஃப்ளோரு நான் போய் மாநாடு ஆரம்பித்து, அதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு ஏதோ ஒரு 2 பைக்கில் ஏதோ வந்தாங்களாம். வந்துட்டு அதை முன்னாடி இருக்கிற பேனரை கீழ்ச்சிருக்காங்க. கீழ்ச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. சரி, ஆமாம், என்னோட முகம் அவங்களுக்கு அவ்வளோ அச்சத்தை ஏற்படுதா என்னன்னு தெரியல.
உங்களுடைய பேனர்
கீழ்ச்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து ஒரு 10 பேர் வந்து நாங்கள் அப்படி ஆக இப்படி ஆக மூர்த்தி அதை பண்ணுறாரு இதை பண்ணுறாரு அப்படின்னு ஏதோ இதெல்லாம் தள்ளு முள்ளு நடந்திருக்கு. ஏன்னா மேலிடத்துலேருந்து எஸ்பி ஆஃபீஸ்லேருந்தே கேட்டிருக்காங்க, பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குது என்னென்னா, இல்லை இல்லை எல்லாமே நார்மலாகுது, ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காருன்ற தகவல் இப்போ வருது. அப்புறம் அந்த மாநாட்டு அந்த ஹாலை நோக்கி வரவங்க கூட அவர் தடவி தடவி விட்றாங்க, உருவுறாங்க. ஏன் அப்படி உருவுறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் எஸ்பி உடனே பக்கத்தில் தான் எஸ்பி, அவர் ஸ்பாட்டுக்கு வந்த பிறகு தான் அவர் தான் கொஞ்சம் கடுமையாக இது பண்ணும்போது தான் அவங்க கலைஞ்சு போகிறாங்க. அதுக்கப்புறம் மானா நடக்குது, கீழே சும்மா ஆய்வுன்ட்டு 2 கல்லை கல்லை, அது பெரிய கண்ணாடி மாளிகை, அதை 2 கல்லை கல்லை விட்டுட்டு கிளம்பி போயிட்டானோ. நான் என்ன சொல்கிறேன், நான் முன்னாலே வந்துட்டேன், பிரச்சனை நான் தானே, என்னை ஏறி அடிக்க வேண்டியது தானே முன்னாலே.
முன்னாலே
ஒரு நம்ம சமூக பெண்கள் தான் இப்போ தான் நம்ம சமூகத்திலேருந்து பெண்கள் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வெளியவே வராங்க. குழந்தை குடும்பத்தோடு வர்றது போகிறது, இந்த மாதிரி நம்ம சமுதாய எப்போ நம்ம ஜாதி கூட்டமா, நம்ம பறையர் சமூக கூட்டமா, பறையர் சங்க கூட்டமா அப்படின்னு பெண்கள் வராங்களே, நீ வெளியிலேருந்து அடிக்கிறியே, அந்த பெண்ணோட மனநிலை யோசிச்சிருக்கா? நீங்களும் ஒரு ஆளு தானே பிறந்திருப்பீங்க, உங்கள் அக்கா உங்கள் அம்மா ஒரு இடத்துல உட்காந்துங்கிறா, இந்த மாதிரி கல் அடிச்சா நீ எப்பறம் என்ன நினைப்ப? கேடு கட்ட கேவலம் பிடிச்சவனுங்க. அதில் கோஷம் பண்ணணுங்க, தம்பிகள் நாங்கள், தம்பிகள் நாங்கள். நீ தம்பி இல்லடா, நான் சொல்கிறேன் ஓப்பனா, அதில் கொஞ்சம் பேர் போடா கக்கூசில் மானம் போனவங்களா, கக்கூசில் மானம் போனோம் கம்நாட்டிங்கெல்லாம் அங்கே இருக்கிறான். இது எடுத்து எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் பெருமையாக நேற்றுலாம் போட்டானோ. இந்த கடலூரில் ஒருத்தன் மேயரம் ஒருத்தங்கிறானே, அவர் பெரிய இது மாதிரி ஒரு பாட்டு சினிமா பாட்டெலாம் போட்டு நேற்றுலாம் போட்டால் காலையில் எல்லா பதிவும் எடுத்துட்டு இருக்கிறானு. போடுங்கடா போடுங்க, டேய் மாதிரி பேசாத, ஆம்பளைனா தில்லா இருந்தால் நேருக்கு நேர் நில்டான்னாரு. மீசை இல்லைன்னு நினைக்கிறேன்.
இருக்கு சார்.
கரப்பாம்பூச்சிக்கு பெரிய மீசை இருக்கிற மாதிரி இருக்குது இல்லை? ஒரே ஒரு பய, ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், இந்த எங்கள் தலைவரை பேசிட்டாருன்னு. ஏண்டா எங்ககிட்ட வந்து அவுத்து காட்டுறீங்க, போகடா மானங்கட்ட பயலவளா. எனக்கு சார், அதாவது அரசியலில் கருத்து வேறுபாடு இருக்கலாம், பிரச்சனை கூட பண்ணலாம். நம்ம சமூக பெண்கள் தானே மேலே உட்காந்துங்கிறாங்க, அதுங்க எப்படி பதட்டமாக இருக்கும்? எல்லாம் குழந்தை குட்டி அது இதுன்னு வந்து ஏதோ ஒரு குதூகலமாக உட்காந்துங்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த அறிவு கூட இல்லையா? தருமபுரி பக்கத்தில் இப்போ 20 அடிக்கு மேலே உங்கள் கொடி கம்பத்தை வச்சா வெட்டி போடுறான், கடப்பாரை வச்சு இடிக்கிறான், அங்கெல்லாம் பிடுங்க முடியல. ரெட்டமலை சீனிவாசன் போட்டிருக்க அந்த கொடியை கிழிக்கிற, கொடியை கீழே போட்டு மெரிக்கிற.
இதெல்லாம் வந்து இந்த சமூகம் பார்த்துக்கின்னு தான் இருக்குது.
குறிப்பாக உங்களால் என்ன சார் சிக்கல் எழப்போகுது? நீங்களும் அதே விஷயத்தை தான் பேசுகிறீங்க, அது அப்புறம் ஏன் உங்களுக்கு ஒரு நெருடல்ன்ற?
இல்லை, நமக்கு ஒன்றும் திருமாவளவன் வந்து அவ்வளோ பேர் பார்த்துட்டாரு, இவ்வளோ பேர் பார்த்துட்டாரு, நான் 4-5 பேர் தான் பார்த்தேன்னா நான் சொல்ல வரல. புரியுதா? அந்த பிரச்சனை இல்லை. இல்லை நான் ஒன்னோட நிற்கிறேன், ரெண்டோட நிற்கிறேன், மூணோட நிற்கிறேன், அவர் 400 500ன்றாரு, அப்படி அந்த பிரச்சனையே இல்லைங்க. திருமாவளவன்ற ஒரு நபர் இந்த சமூகத்தில் சரியாக இருந்தால் இன்னொரு இயக்கம் தேவைப்படாது. திருமாவளவன் என்ற நபர் சரியாக இருந்தாலும் இந்த சமூகத்துக்கான அட்ராசிட்டியோ டிஸ்கிரிமினேஷனோ இந்த சமூகத்தில் நடக்காது. ஆதலால் நான் திருமாவளவன் மீது, எங்கள் அண்ணன் மீது குற்றச்சாட்டுகளை வைக்கிறேன். அவர் வந்து உடனே எங்களை கூட்டணியிலிருந்து பிரிக்க போகிற, பிரிஞ்சு என்ன கொடுங்க போகிறோமா நாங்கள்? அது பிரச்சனை இல்லை, வேற ஒன்றுமே இல்லை. எங்கள் அண்ணனுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? ஒரு காலத்தில் உன்னை வந்து மிகப்பெரிய போராளியாக தூக்கி நிறுத்தினதில் எங்களுக்கும் ஒரு பங்கு உண்டு இல்லை? நீ சும்மா மைக்கில் பேசுவ, நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோம் இந்த கட்சிக்காக, இயக்கத்திற்காக, இந்த சமூகத்திற்காக. அப்போ இப்படி வந்து நீ நிலை தடுமாறிட்ட அப்படிங்கிறதான் எங்களோட விமர்சனம். ஆனால் திருமாவளவன் ஒரு 4-5 நாளாக ஏன் இப்படி பேசினா அடிக்கக்கூடாதான், அடிக்கத்தானே செய்வார்கள், புடுங்கத்தானே செய்வார்கள் அப்படிலாம் பேசி வேணும்னே தமிழ்ச்சாதிகள் இன்றைக்கு ஒன்றிணைகிறான். நான் பாமக மாநாட்டில் நான் பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக பேசுகிறேன்ற போது 2 நிமிஷம் ஆச்சு அந்த கைத்தட்டு அடங்குவதற்கு. அப்போது எதிரே இருக்கிற வன்னிய சமூக மக்கள் பறையரோடு இணக்கமாக இருப்பதை விரும்புகிறார்கள். ஒரு சிலர் வந்து இந்த இந்த அந்த ஆதிக்க எண்ணத்தோடு இருக்கத்தான் செய்வான், அவன் பிரச்சனை பண்ண தான் செய்வான். அவனை அந்த சமூகத்திலேருந்து நம்ம அப்புறப்படுத்தணும். அவன் ஒரு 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 இந்த மாதிரி டிஸ்கிரிப்ஷன் பார்க்குறானா அவன் வந்து இந்த சமூக விரோதி அப்படின்னு நாம அந்த சமூகத்திலேருந்து அவனை அப்புறப்படுத்தணும். ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகமே இந்த மாதிரி எங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு எதுக்கு நமக்கு ஆதரவாக இருக்கிற மக்களை திசை திருப்புறாரு? அதால் தமிழ்ச்சாதிகள் சமூகத்தில் ஒன்றிணையணும். திராவிடத்திலிருந்து மீண்டெழுந்து தமிழகத்தை நாம் சேர்ந்தே ஆளணும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. இது முழுக்க முழுக்க நான் வெளிப்படையாக சொல்வேன், இது முழுக்க முழுக்க திராவிடத்தின் சூழ்ச்சி தான். ஏன்னா அந்த ஹோட்டல் உரிமையாளர் புகார் கொடுக்குறார், வந்து சொல்கிறாரு, வந்து சிஎம் வந்து கேஸ் போடக்கூடாதுன்ட்டாரு. யாரா?
சிஎம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இதான் வேலையா? பெரம்பலூரில் ஏர்போர்ட் மூர்த்தி போய் ஒரு கூட்டம் போடுவார். நீங்கள் போய் முதல்ல பைக்கில் போய் கல்லடிங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணுங்கள், உள்ள பொம்பளைங்க இருப்பாங்க கல்லடிங்க, அப்புறம் வந்து திருப்பி ஒரு 50 பேர் பேரணியாக வந்து கோஷம் போடுங்க, அப்புறம் எஸ்பி வந்து அது என்னமோ எஸ்பி ஒரு நல்ல பேர் எடுத்துக்கினார். அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக, வட இந்தியர் அவர், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக நடந்துக்கினார் போல இருக்குது. அதால் அப்படி போயிட்டாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து சிஎம் வந்து ஃபோன் பண்ணி, ஏ என்னையா கண்ணாடிலாம் ஒழிஞ்சு போச்சாம, சரி சரி எஃப்ஐஆர்லாம் போட மாட்டோம், நீ பார்த்துக்கோ அப்படின்னு ஏதோ சிஎம்ஏ பேசுன மாதிரி என்ன பில்டப் கொடுக்குறானோ. இவனுங்க சீரழிஞ்சு இந்த சமூகத்தில் கெட்ட பேர் இருக்கிறது இல்லாமல் சிஎம்க்கு தான் வேலையா?
இல்லை.
அப்படி வந்து அவர் சொன்னதாக இன்றைக்கி வந்து செய்தி பரவலாக வருது. ஆனால் எஸ்பி அவர்கள் அநேகமாக சரியான நடவடிக்கை எடுப்பார்னு நாங்கள் நினைக்கிறேன்.
சார், குறிப்பாக இந்த வன்னியர் பறை ஒற்றுமை தமிழகத்தில் வந்து ஒன்றிணைஞ்சா என்ன சார் பிரச்சனை?
இங்கே ஆளக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு கேட்குறேன்,
எங்களை மீறி வட மாவட்டத்தில் ஒருத்தனும் வாலாட்ட முடியாதுல்ல, சேரிக்குள்ளே வர முடியாதுல்ல. வன்னியரும் பறையரும் ஒருங்கிணைச்சிட்டோம்னா சேரிக்குள்ளே வந்து நீங்கள் உதவி சின்னம் வரைஞ்சிருவியா? வேறு எந்த சின்னத்தையாவது வரைஞ்சிருவியா? இந்த ரெண்டு சமூகமும் நின்னா இந்த சமூகம் எதை சொல்லுதோ அதை தான் கேட்கணும். மருத்துவர் சொல்கிறார்ல, நான் போய் யார்கிட்டயா கேட்கணும், அவமானமாக இருக்குதுன்றார்ல. ஏங்க இப்போ அது பார்க்குறவங்க கூட ஆமாம் ஆமாம் வன்னியரில் எவ்வளோ பிரச்சனை பண்ணவங்களாம் இருப்பாங்க சார். இருந்தது சார், ஒரு காலத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த சமூகத்திலிருந்து அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி அவர்கள், நாங்கள் வந்து ஒரு பட்டியல் சமூகத்துக்காரனே முதலமைச்சராக்குன்றார்ல, அண்ணன் சீமான் சொல்கிறாருல, இதை விட என்ன மாறுதல் வேணும் சொல்லுங்க.
முதல்வராக்குவோம்
அப்போது இந்த தமிழ் சாதிக்குள் ஒற்றுமைங்கிறது வந்துடக்கூடாது. இவங்க என்ன நினச்சிருப்பாங்க, ஏதோ அது ஒரு அம்பேத்கர் நினைவு நாள் ஒரு மீட்டிங் போட்டாங்க, அடுத்து சேலத்தில் போட்டாங்க, அப்படியே கடந்துருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் இந்த ஒற்றுமையை வரவேற்கத்தக்கதாக இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் இயக்க தலைவர்களை அந்த நோட்டீஸில் போடுவோம். பாமக தரப்பு ஆட்களையோ அல்லது வேறு கட்சி ஆட்களையோ நாங்கள் அந்த நோட்டீஸில் போடுறது இல்லை.
போதுமா
ஆனால் நாம் அழைப்பு கொடுத்தா அவங்க வராங்க. ஏன்னா அவங்களும் அந்த இணக்கத்தை விரும்புகிறாங்க.
விரும்புகிறாங்க.
இப்போ அப்படி பார்க்க ப்ரிஸ்டேஜ் பார்க்குறவங்களா இருந்தால், ஏம்பா நீ உங்கள் ஆளுங்கெல்லாம் நோட்டீஸில் போட்டிருக்கீங்க, அப்போ நாங்கள் எதுக்குப்பா அதை வரணும்னு கேட்குறாங்கல்ல. அப்போது அதை கடந்து அவங்க வராங்கன்னா அவர்கள் இந்த மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. இந்த ஒற்றுமை வேண்டும் என்று பாமக வன்னியர் சமூகம் நினைக்கிறது, அதானே, அதுதான் சிக்கல். இரண்டா பாமக வந்தால் நான் இருக்க மாட்டேன்னு நான் சொல்கிறேன். இந்த பறையர் சமூகத்திலேருந்து ஒருத்தன் வந்து பறையெல்லாம் சுயசாதி பற்று வரணும், நம்ம சாதி பற்று நமக்கு வரணும், பறையர் சாதி பற்றும் பிறசாதி நட்பும்னு சொல்கிறான். அப்படின்னும் போது பறையர் சாதி நட்புன்னு வந்துட்டா, ஐயோ நீ பறையரை ஓட்ட வச்சு நீ என்ன வேலை கட்டுற, பறையர்னு பேர் வச்சு நீ வந்து சீட்டு வாங்கிட்டு யார் யாருக்கு நீ சீட்டு கொடுத்த சொல்லி பார்ப்போம், நீ எம்எல்ஏல எத்தனை பேர் பறையர்னு ஒரு கேள்வி வந்துடுச்சுன்னு வச்சுங்க. அந்த கேள்வி ஏற்கனவே எழுந்துருச்சு. அந்த கேள்வியை எழுப்பிய பெருமை எனக்கு சாரம். இன்றைக்கெல்லாம் அது ஒரு கேள்விக்குறியாகுது இல்லை. அதிலிருந்து இவர் வந்து கொஞ்சம் ஜெர்க்காக வர்றார். பொதுவாகவே திருமாவளவனை வந்து திம்மவாளு திம்மவாளு அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவர் தெலுங்குக்காரன்னுவாங்க. நான் வந்து இல்லை அடித்து சொன்னேன், இல்லைங்க அவர் பறையருங்கன்னு.
ஆனால் இப்போ நீங்கள் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா naam tamizhar மேடையில் இந்த பறையர் வன்னியர் ஒற்றுமையை பற்றி பேசுகிறீங்க, பாமக நடத்தக்கூடிய மேடைகளில் நேரடியாக கலந்து கொண்டு அந்த விஷயங்களை பற்றி பேசுகிறீங்க. இது வந்து தமிழக களத்தில் எது எதிரொலிக்குது, அவர்களும் வந்து இதை விரும்புகிறாங்கன்றத வந்து ஏற்றுக்க முடியாமல் தான் இத்தகைய நிகழ்வுகளாக வெளிவருதா?
ஆமாம், இந்த இணைப்பு இருக்கக்கூடாதுங்க. பொதுவாக பறையர் சமூகத்திலேருந்து ஒருத்தன் என்னப்பா நம்ம பறையர்ப்பான்னு சொல்லக்கூடாது. நான் பெருமைக்கெலாம் சொல்லவில்லை. நான் வந்து இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் நிறைய டிவியில் பேசுகிறேன் இல்லையா, எங்கே பேசுனாலும் வாலண்டியராக இந்த பறையன்ற வார்த்தையை ஒரு தடையாவது உச்சரிச்சிருவேன். அப்போது இந்த வார்த்தை இன்றைக்கு ஒரு பொதுவான வார்த்தையா, ரெட்டமலை சீனிவாசன் சொல்கிற மாதிரி யார் இங்கே பறையனா நான் தான் ஏன் பறையனையா, ஏய் ஆமாம் நான் தான் பறையன்னா என்ன ஆமாம் அப்படின்னு ரெட்டமலை சீனிவாசன் சொன்னார்ல, அவரின் பேரன் நான் வந்து இன்றைக்கி அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன்.
வெக்கப்படக்கூடிய ஒன்றா இருக்கக்கூடாது.
அது பல இடங்கள்ல ஆமாம் நாங்கள்லாம் பறையர் தான் அப்படின்னா ஆகும்.
ஒரு படி மேலே போய் நாங்களாம் வீரப்பறையர் தெரியல, அந்த பறையர், சாம்போ பறையர், கூலிய பறையர், அந்த பறையர், இந்த பறையர்னு இன்றைக்கி பறையர்கள் தங்கள் அடையாளத்தை ஆப்பாப்பா எங்கள் அடையாளம் இதான் பண்ணப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு பேசுகிறாங்கல்ல. இந்த பறையர் பெருமக்கள் தங்கள் அடையாளத்தோடு மீண்டு எழுகிறார்கள் என்பதுதான் திம்மவாளுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஓகே சார், இதை தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்கள் மாநாட்டுக்கு சிக்கலை விளைவிக்கக்கூடிய ஒன்றா அமைஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சிகள் வந்து தொடருமா? மீண்டும் அந்த பறையர் ஒற்றுமை அந்த இதை பற்றி பேசுவீங்களா?
பேசத்தானே செய்வேன், பேசுவாங்க. ஏங்க இதுக்கெல்லாம் பயந்தாலாம் என்ன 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 நடந்துடும்?
இல்லை தொடர் சிக்கல் வந்து குறிப்பிட்ட உங்கள் கட்சி மேலேயே வந்து அழுத்தத்தை உண்டாக்கும்ல?
வரட்டும் வரட்டும், இந்த சமூகத்துக்கு எதிரி எவன் துரோகி எவன் அப்படின்னு இந்த சமூகம் தெரியட்டும். இன்னமும் பல பேர் வந்து எங்கள் ஏசி தமிழ் ஏசி தமிழ்ன்றானுல்ல, அவர் ஏசி தமிழாக இருக்கட்டும்
இந்த முடிவு எதை நோக்கி தான் சார் பயணிக்கும்? கட்சி வரைக்கும் எப்படியே பிரச்சனையாக போயிட்டு இருக்குமா, இல்லை இரு சமூகம் ஒன்றிணைக்கூடிய?
சார். இந்த சமூகத்தில் 1000 தலைவர்கள் வளர்ந்தார்கள், பிறந்தார்கள், செத்தார்கள். ஐயா நம்ம வைபா இருக்கார்ல, இல்லை சகஜானந்த சுவாமி, வைபா, இளைய பெருமாள், இவர்களால் பல பேர் வாத்தியாராக இருப்பான், வாழனாக இருப்பான், அரசு ஊழியராக இருப்பான். அவர்கள் மறிக்கிறார்கள். அடுத்து திருமாவளவன் போன்றவர்கள் வருகிறார்கள். நாளைக்கு திருமாவளவன் மறிக்கலாம், மூர்த்தி மறிக்கலாம். இந்த சமூகம் இருந்து கொண்டே இருக்கும். புரியுதா? மூர்த்தி என்ன சொல்லுவார்? ஏன்னா நாம் போட்டு பார்த்தோன்னா, ஏன்னா நமக்கு அடுத்து வர்ற சமூகம் மொக்கையாக கூட இருக்கும், பயப்பள்ளி விட்டா கூட விட்டுருவானுவா, நமக்கு தெரியுதில்ல. நாமே இந்த சாதிய இழிவை தீர்த்தணுன்னுவார். அந்த மாதிரி மூர்த்திக்கு தெரிகிறது. நான் அதை போட்டு பார்த்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எல்லாருக்கும் ஒரு உயிர் தானே. நாங்கள் பார்த்துக்கிறேன். திருட்டு வேலை செய்கிற உங்களுக்கு இப்படின்னா, இந்த சமூகத்துக்காக உண்மையாக நினைக்கிற எனக்கு இதை விட அதிகம் பார்த்துருவோம். உண்மையா
நீங்கள் இங்கே எடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புகள் வந்து அந்த பறையர் அந்த குறிப்பிட்ட சாதிகள் மீது எந்த அளவுக்கு ஒரு எழுச்சியை உண்டாக்கியிருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ நாளாக நீங்கள் இந்த முன்னெடுப்புகளை எடுத்துட்டே வரீங்க.
சார்? நேற்று கிட்டத்தட்ட ஒரு 300-400 பேர் இருக்கும் சார் கூட்டம். இவங்க பிரச்சனை பண்ணது ஒரு 12:30 மணிக்கு. கூட்டம் எப்போ தெரியுமா முடியுது? 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 3 மணிக்கு தான் கூட்டம் முடிஞ்சுது. 3 மணிக்கு முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் சாப்பிடாதவங்க சாப்பிட்டு 3:30 மணிக்கு மண்டபத்தை விட்டு வரோம். 4:15 தான் நான் பெரம்பலூர் விட்டு வெளில வரேன். எப்படி வரேன்? நான் ரஜினியா, எம்ஜிஆரா சொல்லுங்கள், இல்லை விஜயகாந்தா சினிமாவில் நடிக்கிற மாதிரி? அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
ஓகே சார், இதை தொடர்ந்து வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இன்னொரு புறம் நீங்கள் மாநாடு நடத்தின அதே நிகழ்வில் வந்து சீமான் அவர்களும் ஒரு தமிழர் நிகழ்ச்சி மாநாடு வந்து நடத்தியிருந்தார். அதில் பல்வேறு விடயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்தார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நல்ல விஷயம். அந்த கூட்டத்தை பார்க்கும்போது நாங்கள் இது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லாமல் அதில் அண்ணன் பெரும்பாலும் மற்ற இயக்கங்களுக்கு யாருக்கும் பெருசாக இது இல்லை. எனக்கு அங்கே தான் நினைக்க தோணுச்சு. அதுக்கு முன்னாடி வந்து ஆக்சுவலாக இந்த மீட்டிங் முடிச்சு நான் கோயம்புத்தூர் போகிற மாதிரி தான் இருந்தேன். இந்த தஞ்சாவூர் முள்ளிவாய்க்கால் முற்றம் இருக்குல்ல, அதில் எனக்கு வந்து ஒன்று ஒரு நெருக்கடி, ஒரு என்ன சொல்கிறது, நெருக்கடின்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு நெருடல்.
என் மனசில் ரொம்ப நாளாக இருந்தது. இந்த நிழல் தராத நெடுமாறன் அப்படின்னு, நிழல் தராத நெடுமாறன் அப்படின்னு ஒரு புக்கு எழுதினாங்க.
நெடுமரம்
அந்த மாதிரி அந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தை ஏற்படுத்துவதில் முனைவர் எம்.என். நடராசன், நான் பட்ட கஷ்டம் இருக்குது தெரியுமா, அது பெரிய கஷ்டம். அந்த நேரத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டது. அந்த பிளவு ஒன்றுமே சரியாகலை என்னோடய பர்சனல் லைஃப்பில். அவ்வளோ போலீஸ் டார்ச்சர் பண்ணாங்க. நான் வந்து 10 நாள் தலைமறைவாக இருந்து பெயில் எடுத்துன்னு வரேன். ஏபி எம்என் அவர்கள் சிறைப்பட்டு வெளியே ஒரே நாள் அவருக்கு பெயில் ஆகுது. எம்என் அவர்கள் வந்து பெசன்ட் நகர்லேருந்து ஆட்டோவில் வருவார், கமிஷன் ஆஃபீஸ் கண்டிஷன் பில் கைது போடும். நான் காரில் வருவேன். நான் ஐயா கிட்ட சொல்லுவேன், என்ன இன்னும் என்னண்ணா நீங்கள் போய் ஆட்டோவில்? இல்லை இல்லைப்பா, இது சில விஷயத்துக்காக தான்ப்பா வரேன் அப்படின்னுவார். அப்படிலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு போனோங்க. நாங்களாம் அந்த ட்ரஸ்ட்டில் இல்லை. இன்றைக்கி நெடுமாறன் அவங்க அவங்க மக அவங்களுக்கு வேண்டியவர் இன்னமும் இவங்க பரம்பரை சொத்து மாதிரியும் முள்ளிவாய்க்கால் முற்றத்தை அவங்க பரம்பரை சொத்து மாதிரி ஆக்கின்னு இவருக்கு அப்புறம் இவங்க வாரிசு அப்படின்னு போகிறாங்க.
முள்ளிவாய்க்கால் முற்றது
அப்போ இது உலகத்தமிழருக்காக நான் எம்என் அவர்கள் வந்து அப்படியே நிமிடத்துக்கு நிமிடம் பார்த்து பார்த்து செதுக்கியது. அது ஏன் வந்து அப்போ நடராஜன் அவர்கள் ஏன் அவங்க சொந்தக்காரங்க அண்ணன் தம்பி அண்ணன் புள்ள தம்பி புள்ள ஏன் போடல? இது வந்து யாரோ குடும்ப சொத்தாக மாறிடக்கூடாது, யாரோட டாமினேஷனில் இருந்துடக்கூடாது.
குடும்ப சொத்தா
இது பொது சொத்து, பொது சமூகத்திலிருந்து அவரவர் பங்களிப்பை செலுத்தி இதை வந்து கட்டினது, இது பொதுவானதாக இருக்கணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணார். ஆனால் இன்றைக்கி அது பொதுவானதாக இல்லை.
இல்லை,
ஏன்னா ஒரு நடராஜன் ஐயாவோட ஒரு சின்ன அடையாளம் அதில் இல்லை. இந்த மூர்த்தி நடராஜன் அவர்களின் எம்என் அவர்களின் முழு உருவ சிலையை அங்கே வைத்து அதை உண்மையான பொது பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிற வரை என்னுடைய அந்த போராட்டம் தொடரும்னு தான் நான் மனசில் நினச்சிருந்தேன். அதுக்கு வாய்ப்பாக நல்வாய்ப்பாக அங்கே வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இந்த மாதிரி தமிழ் சமூகங்கள் கூடி அதுக்கு அஞ்சலி செலுத்துகிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்ம இதை பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த உசைனி மேட்டரோட பார்த்துருப்பீங்க. உசைனி எதாவது அடிச்சிட்டாங்க, பிடிச்சிட்டாங்க, போயிட்டாங்க, வந்துட்டாங்க அப்போல்லாம் எங்கள் பேரெல்லாம் அவதூறு இருந்ததில்ல. உசைனி மன்னிப்பு கேட்டார், பார்த்தீங்களா, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் நடராஜன் நல்லா வச்சுருந்தார், நான் மூர்த்தியை நம்புகிறேன், நான் சில சிற்பங்களை மூர்த்திக்கிட்ட தரேன், அதை வந்து ஒரு பொதுவான இடத்துல காட்சிப்படுத்தணும், அது ஐயாவோட எண்ணம்னாரு. நான் முள்ளிவாய்க்காலில் ஏதாவது ஒரு இடத்துல அதை வைக்கலான்னு கூட எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. நான் பல முறை நெடுமாறன் அவர்களை வந்து அணுக முயற்சித்த போது அங்கே கூட இருக்கிறவங்க எல்லாருமே அவர் காது கேட்கல, கை விலங்கலை, கால் விலங்கலை, அவருக்கு சொல்கிறது காதில் கேட்காது அதுன்னு என்னை அவாய்ட் பண்ணினே இருந்தாங்க. அப்போ நாளைக்கு நான் வந்து நெடுமாறனை சந்திப்பதற்கான ஒரு வாய்ப்புன்னு அதை பயன்படுத்திக்கொள்ளாமல் நாங்கள் போனால் ஏதோ மெழுகுவத்தெல்லாம் அந்த முற்றத்தில் ஏற்றுனாங்க. சார் இவனுங்க கோஷம் போடுறானுவா, என்னது வேறறுப்போம் வேறறுப்போம் எதிரிகளை வேறறுப்போம், மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் எதிரிகளை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம் மறக்க மாட்டோம் துரோகிகளை மறக்க மாட்டோம். ஏண்டா எதிரி யாருன்னு சொல்கிறதுக்கு கூட உங்களுக்கு தைரியம் இல்லைடா? ஆ அப்புறம் மூஞ்சில் மீசை மட்டும் வச்சுருக்கிறீங்க.
சார், தெளிவாக நமக்கு தெரியும், காங்கிரஸ் திமுக கூட்டு சதியால் ஈழத்தமிழர்கள் அழிந்தது, ஈழம் அழிந்தது நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ஈழம் வந்து வீழ்த்த.
ஏன்னா கோஷம் போகிறது கூட அதை சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து திராணி இல்லைன்னா அப்புறம் நீங்கள் நாளைக்கு இதில் வேற நிறுவோம் நிறுவோம் தனி ஈழத்தை நிறுவுவோம், புடுங்குவோம் புடுங்குவோம் நாங்களே பிடுங்கிக்குவோன்ற மாதிரி இது. அதால் இதை அனுமதிக்க முடியாது. இதை நாம் பேச வேண்டும், இதை சொல்ல வேண்டும், பொது வழியில் இது வர வேண்டும் என்பதற்காக அன்றைக்கி போய் பேசினேன். அதை எடுத்துக்கிறவங்க எப்படி வேணாலும் எடுத்துக்கிட்டோம்,
ஓகே சார்.
புரியுதா? அதெல்லாம் நம்ம ஒரு வரலாற்று கடமை நமக்கு இருக்கிறது. அந்த கடமை என்னென்னா, அதை கண்ணும் கருத்துமாக தன் உயிரினும் மேலாக நேசித்தார் முனைவர். அந்த உயிரினும் மேலாக நேசித்த முனைவரின் ஒரு சிலையை அங்கே வச்சு அடுத்து வரவனுக்கு தெரியல சார், இது யார் செஞ்சாங்க, இது யாரோட முன்னேற்பாட்டில் இது வந்தது, அந்த விடுதலை நெருப்பை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறார்ல.
இவங்க தான் பண்ணாங்கன்றது.
நான் அந்த திறப்பு விழாவில் கூட பேசியிருப்பேன். நட்டக்கல் பேசுமா என்பார்கள், நட்டக்கல் பேசும், நடராசனார் நட்டு வைத்த கல் பல நூற்றாண்டுகள் கடந்து பேசும்னு அதில் பேசியிருப்பேன். அதால் அந்த பணியை செய்கிற வரை நான் ஓய மாட்டேன்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.